ராதாவுக்கு என்ன வியாதி?
இது ஒரு மூளை சம்பந்தப்பட்ட வியாதி. எதிர்பாராம ஏற்படுற பயங்கர அதிர்ச்சியினால வரக்கூடியது.
குணமாகக்கூடியதானே?
கொஞ்சம் சிரமம், அவ்வளவு. தொடர்ந்து 10 நாளைக்கு இங்க அழைச்சிட்டு வாங்க, குணமாயிடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அழைச்சிட்டு வரேங்க.
ஆமா, அதிர்ச்சி ஏற்படும்படியா இந்த பெண்ணோட வாழ்க்கையில என்ன நடந்தது?
நானும் உங்களை போல கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை தான் இருக்கு. ஆமாங்க, நாங்க ரெண்டு பேருமே நாடோடிங்க. எங்களுக்கு இடையில அனாதைகள்ங்கிற உறவை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அப்படியா? ஒரு அனாதைக்காக நீங்க எடுத்துட்டு இருக்கிற முயற்சியை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
மனுஷன் பிறருக்காக ஏதாவது செய்யலைன்னா பிறவி எடுத்து என்ன பிரயோஜனம்?
Very good. அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே இனம் தான்.
என்ன சொல்றீங்க?
அனாதைகளுக்கு சேவை செய்யறதையே நித்திய கடனா வச்சுட்டு இருக்கிறவன் நான். ஏன் தெரியுமா? யாரு, நானும் உதவி பணத்துல படிச்சு முன்னுக்கு வந்த ஒரு அனாதையப்பா.
அப்போ ராதாவுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்.
ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் என்ன, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்டே கிடைக்கும்.
ரொம்ப நன்றிங்க ராதா. டாக்டர் வணக்கம்.
வணக்கம். அடிக்கடி வரோம்.
பாத்துங்களா?
தியாகு, அவசியம் அழைச்சிட்டு வாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா.
இந்தா.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
ஜம்புவா,
அண்ணா, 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 இவரு உனக்கு தெரியுமா?
என்னம்மா தெரியுமாவது? என் ஜாதியாச்சே.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே
ஒரே வீட்டுல குடியிருந்தோம்.
ஒழுங்கா இருக்கிறியா?
வா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் லைஃப்.
ஏமா, எங்க இந்த கிழம்?
பாட்டி தானே?
அது லாரியில் அடிபட்டு செத்து போச்சுப்பா.
ஆமா.
ஓஹோ, அப்போ அனாதையா நின்ன ராதாவுக்கு ஆதரவு கொடுத்து நீ அழைச்சிட்டு வந்திருக்கிற.
எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சது?
அட எல்லா அனுபவம் தான்ப்பா. யாராவது ஆபத்துல மாட்டிக்கிட்டா அங்க நிக்கிற மொத ஆளு நீதானே.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு சொன்னியே, அது இதுதானே?
ஆமா ஆமா. ஏன் நம்ம மாளிகைக்கு போவோமே. டேய் வாங்கடா. வாமா ராதா.
பாத்தியா எப்படி நம்ம கோட்டை மதிச்சு வரலாம்? என்ன அப்படி முழிச்சு பாக்குற? இவனுக்கு ஏதடா இவ்வளவு பெரிய பங்களானா? சோத்துக்கு ததிங்கணத்தம் போட்ட பழைய ஜம்பு இல்லனா இன்னும் நம்ம பரிவாரங்கள் எல்லாம் பார்த்தேன்னா அசந்து போயிடுவேன்.
ஆமா, குறுக்கு வழியில போறவன் ஆரம்பத்தை ரொம்ப பிரகாசமா தான் தெரிவான்.
கொஞ்சம் இரு ராதா.
ராதா, நான் கேட்கிற கேள்விக்கு மறைக்காம பதில் சொல்லணும். அந்த தியாகு
ரொம்ப நல்லவரு. அண்ணா, அந்த முரட்டு பசங்க என்ன சுத்திக்கிட்டப்போ அடி அடி அடிச்சு விரட்டிட்டாரு.
அடே அப்பா, அவன் கொடுக்கிற உதவிய பத்தி கேட்கணுமா?
அண்ணா, ஹார்மோனியம் பிரமாதமா வாசிக்கிறாரு. இந்த பணம் எல்லாம் அவர்தான் சம்பாதிச்சாரு.
பரவாயில்லையே, நம்ம தொழில் கொஞ்சம் டல்லா இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். வழி புரிஞ்சு போச்சு. ராதாவை உனக்கு சர்டிபிகேட் கொடுத்தாச்சுப்பா, நீ ரொம்ப நல்லவன்.
அது சரி, இன்னும் ஒரு நாள் அந்த பொண்ணோட சுத்தி இருந்தேன் அவ்வளவுதான், என் பேரே ரிப்பேர் ஆயிருக்கும். அடடே, நம்ம தான் பிச்சை எடுக்கிறோம்னா நம்ம கிட்ட பிச்சை எடுக்க வந்திருக்காங்களே எல்லாரும்.
தப்பு, பிச்சை எடுத்ததை கொடுக்க வந்த கூட்டம்
அப்படின்னா
இவங்கெல்லாம் நான் நடத்துற பிச்சைக்கார கம்பெனியினுடைய பிரதிநிதிகள்.
இந்த கொடுமை எப்ப ஆரம்பம்?
அப்புறம் சொல்றேன்.
ஏய், நீ எங்கதான் இருக்கியா?
நான் எங்கே இருப்பேன்?
ஏய், நாலு அடி தள்ளி நில்லு.
என்னென்ன உங்க பாக்கெட் அடிப்பேனா?
டேய், கேட்டு எப்படா இருக்கு?
மூட்டையோட வந்திருக்கானே அவன். எங்க அந்த பையன்? நம்ம பார்ட்னர் பரமசிவன்.
அவன் தான் திருட போனவன் திருட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறான்.
அடப்பாவி, எங்க டியூட்டி?
பஞ்சவர்ண டாக்கீஸ்ல.
எனக்கு அங்க டியூட்டி. நானும் ஒரே ஆளத்தான் பாக்கெட் அடிச்சேன். பரமசிவன் கத்திரி, பரமசிவன் பிளேடு, பரமசிவன் கொண்டு போன அதே சாவி கொத்து.
ஏண்டா நம்ம வீட்டே திருடிட்டியா?
நான் என்ன பண்ணுவேன் குரு, தொழில இறங்கிட்டேன்னா ஆளா பாக்குறேன் நானு, பாக்கெட்டு தான் கண்ணுல படுது. அவன் ஏன் வந்து மோதுறான்?
சரி சரி, இந்தா இதையா இந்த ஆறுமணத்தை கொண்டு போய் உள்ளவே. ஆமா, நீ எப்ப ரிலீஸ் ஆன?
சம்பந்தம் இல்லாத கேள்வி.
என்ன கோபம் கொப்பளிக்குது?
என்னன்னா ஏழைகளை ஏமாத்திரம் எவனும் உருப்பிட்டதே கிடையாதாமா.
நான் யாரையும் ஏமாத்தலையே. டிவிஷனுக்கு 10 மெம்பர்களா அனுப்புறேன். சாயங்காலம் வரைக்கும் அவங்க சம்பாதிச்சு கொண்டு வர்றாங்க. வருமானத்துக்கு தகுந்தபடி கமிஷன் கொடுக்கிறேன். அவங்க சம்பாதிக்காத போதும் கொஞ்சம் கொஞ்சம் செலவுக்கு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நியாயமா நடந்துக்கிறேன்.
நீ ஜெயில இருந்து விடுதலையாக துடிச்சது தங்கைய வாழ வைக்கவா இல்ல தெருவில் ஆட வைக்கவா?
அதை கேட்கறியா?
விடுதலையாக துடிச்சதும் தங்கச்சிக்காகத்தான். இப்போ வீதியில பிச்சை எடுக்க வைக்கிறதும் அந்த தங்கச்சிக்காகத்தான்.
அப்போ ராதா உன் தங்கச்சி இல்ல?
இல்ல, என் குடும்பத்தை தரமட்டமாக்கின ஒரு வேஷக்காரனுடைய மகள். என்னை எந்த சமூகம் மிதிச்சு துவைச்சதோ அதையே நான் எட்டி உதைக்கிறேன். அந்த சமூகம் இப்ப என் காலடியில கிடக்குது.
சமூகமா? தப்பு செய்யற ஒவ்வொருத்தனும் தயாரா வச்சிருக்கிற கதை இது. கேவலம் பணத்துக்காகத்தானே இந்த பொண்ணை வளைச்சுக்கிட்டு இருக்க.
தப்பு. பணத்தை எந்த வழியில் என்னால சம்பாதிக்க முடியும்? ஆனா என் பழிய இந்த ராதா மூலமாகத்தான் தீர்க்க முடியும். அதனால தான் ராதா நிழல் மேல கூட ஒரு தூசி படாம காப்பாத்திட்டு இருக்கிறேன். எந்த பயலாவது கெட்ட நத்தோட அவகிட்ட நெருங்கினா அவன் உயிர் அவனுக்கு சொந்தம் இல்லை. அது போகட்டும். ஏன் தியாகம், நீ இந்த கம்பெனியில ஒரு மெம்பரா சேர்ந்துக்கிய.
நீ செய்யற பாவத்துக்கு நான் பக்கம் மேல தட்டணுமா?
லாபத்துக்கு ஏப்பா பாவம்னு பேர் வைக்கிற?
தியாகு, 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 வாங்க சாப்பிடலாம்.
பாத்தியா ராதாவுக்கு உண்மையில எவ்வளவு அன்பு.
அண்ணா, தியாகு பாட்டியை விட ரொம்ப நல்லவர்.
தியாகம், ராதாவுக்கு பாதுகாப்பா இருந்த பாட்டி போயிட்டான். நீ நல்லவன், நம்பிக்கையானவன். இவளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், மறுக்காத. சரி, போய் சாப்பிடுங்க.
தியாகு,
நீங்க இங்கதான் இருக்கணும். சொல்லுங்க தியாகு.
தொடர்ந்து 10 நாளைக்கு இங்க அழைச்சிட்டு வாங்க, குணமாயிடும்னு நினைக்கிறேன்.
தியாகு, நீங்க போயிட்டா நான் அழுது அழுது சத்து போயிடுவேன்.
ராதா, அப்படிதான் சொல்லாத. நான் இங்கே இருக்கேன். உண்மை சொல்றேன், உனக்காக நான் இங்கே இருக்கேன்.
சரி.
என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, இங்க இருக்கணும்.
நான் தான் சொன்னேனே. இந்த சமூக விரோதிகளோட நானும் இருக்கணுமா? என்ன செய்யறது? மற்றவங்களுக்கு நிழல் கொடுக்கணும்னா மரம் வெயில்ல காஞ்சிதான்.
போற என்ன வேணும்?
தாகமா இருந்தது, தண்ணி வேணும்.
நல்ல ஆடு நீ. தண்ணி இருக்க இடத்துல தேண்டாதான் கிடைக்கும். இங்க வா.
என்ன இது?
நல்ல காலம், நம்ம ராதா தண்ணி வேணும்னு நெருப்புல கை வைக்க பாத்துச்சு.
நெருப்புல கை வைக்க போனது ராதாவா நீயா? குட்டி, ராதா கிட்ட வாலாட்டுனே.
குரு, என்ன பார்த்து இப்படி சந்தேகப்படுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? நான் திருடன் தான், ஆனா அண்ணன் வீட்டுல கண்ண விட மாட்டேன். அடுப்பு புகைக்கும் சாம்பிராணி புகைக்கும் என்ன வித்தியாசம்ங்கிறது எனக்கு நல்லா தெரியும். திருடனும் முரடனும் முட்டாளும் நிறைஞ்சிருக்கிற இந்த இடத்துல இப்படி தங்கச்சில ஒண்ணும் பாதுகாப்பு இல்லாம இருந்தா மூடி ஆக்கிடுவாங்கன்னு பயப்படுறேன் குரு.
தப்பிச்சு
ராதா பிச்சை எடுக்கிற போட்டோ
வெறும் போட்டோ வாய்த்து போய் தர்மலிங்கத்தை அலறடிக்கிற அக்னி கொண்டு கொண்டு போ. அவன் வீட்டுல வேலையா இருக்கான் நம்ம ஆளு, அவன்கிட்ட கொடுத்துட்டு வா. ஏய் தர்மலிங்கம், குருடியான என் தங்கச்சி பிச்சை எடுக்க சொல்லு, நிறைய காசு கிடைக்கும் அன்னைக்கு கேலி பேசினியே, அப்ப என் மனசு எப்படி துடிச்சிருக்கும் இந்த போட்டோ உனக்கு சொல்லுண்டா.
கடவுள் மாதிரி இந்த நோட்டை என் கண்ணு முன்னாடி வந்து காமிச்சிட்டு போறிய மாணிக்கம்.
அப்பா கருப்பையா, இந்த நோட்டை காட்டுறது மட்டும் இல்லப்பா, அப்பப்ப கொடுத்துட்டு வேற போறேன். நான் ஒருத்தர் இல்லைன்னா உன் பொழப்பு ஆட்டம் கண்டு போயிடும் தெரியுமா?
ஆமாப்பா ஆமாப்பா ஆமா. இந்த ஆட்டம் நின்னு இந்த நோட்டு ஏன் கைக்கு வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்?
ஒண்ணும் இல்லை, வழக்கம் போலதான். குருநாதர் கொடுத்து அனுப்பிச்சாரு போட்டோ, இதை கொண்டு போய் பகவத்கீதை புத்தகத்துல வச்சுடு. இப்பவே தர்மலிங்க படிச்சாகணும், இப்பவே. ஆமா வர்றான் நோட்டாட்டுறா, அவன் கையாட்டிட்டு போறான். யோ இந்தாயா போட்டோவை இப்பவே வைக்கலன்னா என் குருநாதர் என்ன கொன்னுடுவாரியா?
யோ போட்டவன் ராத்திரில புத்தகத்துல வைக்கிறதுக்கு தாயா இந்த பணம், பகல்ல வைக்கிறதுனா ரூபா 100, பல்லு விளக்கும் போதே வைக்கிறதுனா ரூபா 150, இப்பவே வைக்கிறதுனா 200. 200.
அட பாவி, உன்ன மாதிரி வெயில்ல போட. ஐயோ, நான் உன் வாடிக்கைக்காரையா, டேட்டு தவறாம கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்குறேனே, எங்கிட்டயா ரேட்டு பேசுற? ஏயா நீ தோட்டக்காரனா இல்ல ஈட்டிக்காரனா?
யோ ஏயா தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருக்க? இஷ்டம் இல்லைன்னா போயேன், நீ இல்லைன்னா நான் செத்தா போயிடுவேன். மரம் வச்சவன் தண்ணி ஊத்துறான்.
எங்க ஊத்துறான்? இந்த மரத்தை வச்சு தர்மலிங்கம் தண்ணி ஊத்துறது நீயா? இடைஞ்சல் பண்ணாதய்யா, கொண்டு போய் வச்சுட்டு வாயா.
யோ ரூபா 200க்கு குறையாதியா?
கருப்பையா, யோ என்னையா பொசுக்குன்னு 200 ரூபா கேட்டுட்ட? 200ங்கிறது 1 2 இல்லையா, ரெண்டோட ரெண்டு பூஜ்ஜியமும் இருக்குது.
யோ அதெல்லாம் எனக்கு தெரியாதியா.
200க்கு 2 பூஜ்ஜியம்ங்கிறதே தெரியாதா?
போயா வெளியா.
யோ என்னையா கோச்சிட்டு போறேன்? யோ ஆமா, உனக்கு எப்படியா கரெக்டா தெரிஞ்சது என்கிட்ட 200 ரூபா இருக்குன்னு? தர்றேன், இந்த போட்டோ போட்டு. யோ நீ போட்டோ கொண்டு போய் புத்தகத்துல வைக்கணும் பாக்கெட்ல வைக்கிற?
வச்சிடுறியா? நீ பணத்தை குடியா.
வச்சுட்டு வாயா, பணம் தர்றேன்.
நீ பணத்தை குடியா, நான் வைக்கிறேன்.
என்னையா என் மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்ல. யோ நீ தான் பணம் வேணா காக்கா வலிப்பையே வரவழைக்கிறவளாச்சே ஐயா. ஏயா சிரிச்சு ஏமாத்திரியா?
ஏமாத்திட்டு சிரிக்க சொல்றியா? இந்தாயா பணம், இந்தாயா.
குடியா.
யோ ஒரு ரேட்டு பிரகாரம் 200 ரூபா கொடுத்துருக்கிறேன்.
ஆமா,
இந்த ரேட்டுக்கு போட்டோ எப்ப கொண்டு போய் வைப்ப?
இப்பவே வச்சிடறேன்.
பாக்கெட்ல வச்சிருக்கான். போட்டுக்காத.
தோட்டக்காரரே, ஏய்யா, நீங்க போட்டோவை பகவத்கீதைக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் தர்மலிங்கம் அதை தொடாமையே இருந்துட்டான்னா நீ என்ன பண்ற? நீயா கொண்டு போய் அந்த புத்தகத்தை நீட்டு. ஒருவேளை அவன் முதல் பக்கத்திலேயே படிக்கிறதை நிறுத்தினா நிறுத்திடுவான். அட்டை கிட்டிய போட்டோ வையே, கோட்டை விட்டுறாதையா.
நான் ஐயா கோட்டை விட போறேன்?
கோட்டை விட மாட்டான், நோட்டை விட்டுட்டான். என் விரல் என் தொழிலுக்கு துரோகம் செய்யுமா? கொடுத்த மாதிரியே திருப்பி கொண்டாந்துருச்சே.
குருநாதா வெற்றி.
ஐயோ, பழையபடி ராதா போட்டோ இன்னைக்கு எந்த பையில கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்கானே. லட்சுமி லட்சுமி லட்சுமி, இங்க வாயே. இன்னைக்கு வந்த போட்டோவை பாத்தியா? ஐயோ,
என் பொண்ணை பறிச்ச மாதிரி என் கண்ணையும் பறிச்சது. என்னால இது தாங்கவே முடியலையே.
தொடர்ந்து இதே மாதிரி இருக்குதே, ஒரே மர்மமா இருக்கே லட்சுமி, ஒரே மர்மமா இருக்கே. என் எதிரி எவனோ நம்ம ராதாவை கடத்திக்கிட்டு போய் இப்படி எல்லாம் படையெடுத்து அனுப்பி என்ன பழி வாங்குறா லட்சுமி, பழி வாங்குறா.
அப்பா அப்பா, ராத்திரி ஒரு கனவு கண்டப்பா.
என்னவா?
அதுல நம்ம ராதா கால தலை சீவாம கிழிஞ்ச பாவுடைய கட்டிக்கிட்டு என்னை பார்த்து பசி பசின்னு அழுதுச்சுப்பா. அப்படின்னு நான் கண்ணு முடிச்சு பார்த்தேன், எங்கேயோ போயிடுச்சுப்பா.
முருகா முருகா, இதை விட சித்திரவதை வேணுமா?
என்னங்க, உடனே போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரியாதா? வேலை மனக்கட்டா ஊர் ஊரா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பின்ன ஏன் சும்மா இருக்கீங்க? போலீஸ்ல கேட்கிற கேள்விக்கு நம்மால பதில் சொல்ல முடியாத.
ஊரார் கேள்விக்கு யாருக்கு பதில் சொல்றது? அப்படியே போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்கன்னு வை, தவறி போன தர்மலிங்க முதலி மக அப்படி இல்லாட்டி பேப்பர்ல கொட்டை எடுத்துல போடுவோம்.
ஐயோ, ஆமாங்க,
அத பாக்குறவெல்லாம் நம்ம பொண்ணு எங்கெங்க இருந்துச்சோ என்னென்ன நடந்துச்சோன்னு கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சில்லாடி பேசுவான்.
வேண்டாங்க, அப்புறம் நம்ம பொண்ணு எடுபடாது. அதுங்க அதுவும் வச்சா போல தேடுங்க.
இந்த முச்சில என் ஆஸ்தியே அழிஞ்சாலும் சரி, என் பொண்ணை கண்டுபிடிச்சு நான் வாழ வைக்கிறேன்.
ராதா, இன்னைக்கு என்ன பாட்டு பாட போற?
முன்ன பாடின பாட்டுதான்.
சேச்சா, அந்த பாட்டை நீ பாடக்கூடாதாமா?
ஏன்?
எல்லார் உள்ளத்திலையும் மனித உணர்ச்சி இருக்கு, மிருக உணர்ச்சி இருக்கு. உன் பாட்டு மனித உணர்ச்சியை தூங்க வச்சுட்டு மிருக உணர்ச்சியை எழுப்பிக்கிட்டு இருக்காமா?
எங்க அண்ணன் அது ஒண்ணுதானே சொல்லி கொடுத்தது.
ஆமா, மனிதனுடைய பலவீனத்தை பணமாக்கிட்டு இருக்கான். பாரு, மானத்தை அந்த ஈனக்கயத்துக்கு வித்துறக்கூடாது. ராதா, நான் உனக்கு நல்ல பாட்டு சொல்லி தரேன், அது பாடுறியா?
சொல்லிக் கொடுங்க.
இங்க வா.
நாடு
நாடு
அதை நாடு
அதை நாடு.
அதை நாடாவிட்டால் ஏது வீடு?
அதை நாடாவிட்டால் ஏது வீடு?
நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு?
நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு?
பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு,
பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு.
மானம் பெரிதென்று வாழும் பண்பாடு, மானம் பெரிதென்று வாழும் பண்பாடு. நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? பாலைவனம் என்ற போதும் நம் நாடு, பாறை மலை கூட நம் எல்லை கோடு. பாலைவனம் என்ற போதும் நம் நாடு, பாறை மலை கூட நம் எல்லை கோடு. ஆறு நிலம் பாய்ந்து விளையாடும் தோட்டம், ஆறு நிலம் பாய்ந்து விளையாடும் தோட்டம். வீர சமுதாயமே எங்கள் கூட்டம், வீர சமுதாயமே எங்கள் கூட்டம். நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு?
வானம் குலமாதர் முகம் பார்த்ததில்லை, வஞ்ச நினைவெங்கள் மனம் பார்த்ததில்லை. வானம் குலமாதர் முகம் பார்த்ததில்லை, வஞ்ச நினைவெங்கள் மனம் பார்த்ததில்லை.
வீரர் விழி தாழ்ந்து நிலம் பார்த்ததில்லை, வீரர் விழி தாழ்ந்து நிலம் பார்த்ததில்லை. வெற்றி திருமாது நடை போடும் எல்லை, வெற்றி திருமாது நடை போடும் எல்லை. நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? பசி என்று வருவோர்க்கு விருந்தாக மாறும், பகைவர் முகம் பார்த்து புலியாக சீரும். நிலத்தில் உயிர்வை கொண்டாடும், நிலத்தில் உயிர் வைத்து உரிவு வருவோரை உரமாக போடும் நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு, மான் பெரிதென்று வாழும் பண்பாடு. நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு?
ராதாவுக்கு பூர்ண குணமாயிடுச்சு, இனிமே ட்ரீட்மெண்ட் தேவையில்லை.
சார் டாக்டர் சார் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க சார். அது தடுக்கங்க, வாங்கி அது சாணிக்க.
உதவிக்கு பிரதிபலனா?
ஐயோ, அவ்வளவு சக்தி எனக்கு ஏதுங்க. அன்புக்கு அடையாளம் டாக்டர். வெற்றிக்கும் நல்ல மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குல்ல.
உங்க புகழ் மாலைக்கு உரியவன் நான் அல்ல, என் தெய்வம்.
தெய்வத்துக்கு இன்னொரு தெய்வமா?
அதோ பாருங்க.
பாத்தீங்களா?
டாக்டர், இந்த தெய்வத்தோட உதவியில் தான் நீங்க படிச்சீங்களா?
அதுவும் ஓரளவு உண்மைதான். படிக்கிறதுக்கு பணம் வேணும்னு கேட்டு எழுதினப்போ இவருடைய மகன் தான் எனக்கு வேண்டிய பணத்தையும் இந்த பணத்தையும் அனுப்புனார். நான் அனுப்புற பணம் எங்க அப்பா சம்பாதிச்சது, அதனாலதான் அந்த பணத்தை அனுப்புறேன்னு ஒரு கடிதமும் எழுதினார். இவ்வளவு பெருந்தன்மை பாத்தீங்களா?
ஏன் டாக்டர், இனிமே ராதாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழைய வாழ்க்கையெல்லாம் நினைவுக்கு வரும்ல?
நிச்சயமா. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. குளிர்ச்சியான நேரத்தை பௌர்ணமி நிலவுல ராதாவுக்கு லேசா மயக்கம் ஏற்படுத்த முயற்சி செய்யுங்க. அது தெளிஞ்சதுக்கு அப்புறம் பழைய வாழ்க்கையெல்லாம் பரிபூர்ணமா நினைவுக்கு வந்துடும் நம்புறேன்.
சரி டாக்டர், ராதாவுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு கண்ணும் தெரிஞ்சிடுச்சுன்னா என்னை விட மகிழ்ச்சி அடையிறவன் இந்த உலகத்துல வேறு யாருமே இருக்க முடியாது. டாக்டர், எனக்கு இன்னொரு உதவி செய்வீங்களா?
என்னது?
ராதாவை அவங்க பெற்றோரிடத்துல ஒப்படைச்ச பிறகு இங்கே வந்து உங்களோட இருந்து சமூகத்துக்கு என்னாலான சேவை செய்யணும்னு ஆசைப்படுறேன். அனுமதிப்பீங்களா?
ஓ, தாராளமா. இப்போ அந்த நல்ல காரியத்தை ஆரம்பிக்கலாமே.
எப்படி?
ரத்த தானம் கொடுத்தீங்கன்னா பல உயிர்களை காப்பாற்றலாம்.
நான் ரெடி.
சரி, முதல்ல உங்க ரத்தத்தை பரிசோதனை பண்ணி வச்சுக்கலாம். வாங்க.
என்ன ராதா, என்ன இதோ இருக்காங்க.
டாக்டர் எங்க?
ஏம்மா?
டாக்டர் நீங்க
பொண்ணுமா,
அத்தா, ஏன்
கண்ட கண்ட சினிமாவை பார்க்காதன்னு சொல்லியிருக்கேன்ல, நெஞ்ச கண்டவுன்னு லொடக்குன்னு சாஞ்சிடுறதா?
அதே உங்க மேல இருக்கிற பிரியத்தினால.
நீ என்ன காதல் பண்றியா இல்ல கறி உருட்டுறியா? எனக்கு மாத்திரம் மேல பிரிய இல்லை நான் சொல்றேன்.
எல்லாருக்கும் டேக்கா கொடுத்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
நான் மாத்திரம் என்ன பிக் பாக்கெட் அடிக்கிறதுக்கு போகவே இல்லை, உனக்காத்தான் உட்கார்ந்து இருக்கிறேன்.
அத்தா, உங்களை நினைச்சு நினைச்சு எப்படி உருகி போயிட்டேன் பாத்தீங்களா?
நீ ஊதி இருக்கிற ஊருகளுக்கு நான் தான் எவனை கேட்டாலும் சொல்லுவான். பொன்னம்மா,
என்ன இப்படி பாக்குறீங்க?
ரெண்டு கண்ணு இருக்கும் போதே நீ இவ்வளவு நல்லா இருக்கிறியே. பொன்னம்மா, பொன்னம்மா. கழுத காதல் பண்ண வரும்போது கையை கலட்டி வச்சுட்டு வான்னு சொல்றேனே, கேக்குறியா? வளையலோட வந்து நிக்கிறேன், இப்ப ஊரே கேக்குது சத்தம்.
சத்தம் போடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, யாராவது பாத்துட்டாங்கன்னா.
எவன் இருக்கா பாக்குறதுக்கு? அப்படியே பார்த்தான் அசிங்க கன்றாவி, இதை போய் பாத்துக்கிட்டுன்னு போயிடுவான். பரங்கி மலையில ரோடு போட்ட மாதிரி என்ன அழகா வகுடு எடுத்திருக்கிற பொன்னம்மா.
என்னம்மா?
அடித்தேனடி மீனடி மானடி நீ அடி செவ்வாய் மின்னும் சித்திர தங்கம் வா வா.
ஐயோ ஐயோ ஐயோ.
கலங்காத என் கண்ணு. போமே, மாடு மாறி நிக்கிறான், கட்ட பல்ல தட்டுறான், போ.
ஏண்டா தொழிலுக்கு போகாம காய்ச்சலும் சாக சொன்னது எதுக்கு தானா?
ஐயோ, இதுவும் ஒரு வித காய்ச்சல் தான், காதல் காய்ச்சல்.
காதல் காய்ச்சலா? காதல் பண்றது தெரிஞ்சா நம்ம குருநாதன் கழுத்தையே வெட்டிடுவார்னு உனக்கு தெரியுமில்ல? இரு இரு, குருநாதன் போய் சொல்றேன்.
ஐயோ, குருநாதர் கட்டியா கண்ணை தோண்டு வரேன். பிச்சாண்டி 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 பிச்சாண்டி, நீ கிரிக்கிற கோட்டை தாண்டி நான் இனிமே போகவே மாட்டேன். அடி குத்துறாலும் பரவாயில்ல, உன் தாவாங்கோட்டையை பிடிச்சி கெஞ்சுறேன். என் காதல் விவகாரத்தை குருநாதர் கிட்ட தயவு செய்து சொல்லிடாத. நீதான்ப்பா இனிமே எனக்கு எல்லாம் குரு, நீதான். என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
அப்படியா? உடம்ப பிடிச்சு விடு.
பிடிக்கிற உடம்பாது எக்ஸ்ட்ராவா ரெண்டு கை வேணுமே.
அப்ப காலப்படி.
அது வாரி விடவன் செய்யற வேலையா சார்?
அப்ப கண்டிப்பா சொல்லத்தானே அப்புறம் குருநாதன் கிட்ட.
மலைய உன் நிலைய நீ பாராய் வாராய் நீ வாராய் வாராய்.
மாணிக்கா, பிச்சாண்டி, உன் மாதிரி பாடுறது ரொம்ப ஆசையா இருக்குதா. எனக்கு பாட்டு கத்துக்குடுறா.
என்னமோ குருநாதர்கிட்ட போய் சொல்லுவேன்னு சொன்னீங்க, சொல்லுவியா?
சத்தியமா சொல்ல மாட்டேன்டா, கத்துக்குடுறா.
இந்த குரலுக்கு கத்துக் கொடுக்காம வேற யாரும் கத்துக் கொடுக்க போறேன்? எப்பா பிச்சாண்டி, சங்கீதம் சொல்லி கொடுத்தா மாத்திரம் பத்தாதரா, சொல்லி கொடுக்கக்கூடிய குருவுக்கு கத்துக்கக்கூடிய சிஷ்யன் சில பணிவிடைகள்லாம் செய்யணும்.
என்ன செய்யணும்?
ஒண்ணு இல்ல, முதல்ல குருநாதனுடைய வேட்டியை துவைச்சு போடணும். நான் குருநாதனுங்கும் போது நீ லுங்கியை தான் துவைக்கணும். துவைப்பியா?
துவைச்சு போடுறேன்.
கால் அழுத்தணும்,
அழுத்துறேன்.
தடக்கட்டும்.
எனக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தியாகு, தியாகு, உங்க உருவத்தை பார்க்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருச்சு. தியாகு, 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 தியாகு,
ராதா, இந்த நேரத்துல ஏன் இங்க வந்த?
உங்களை பார்க்கத்தான் எனக்கு கண்ணு தெரியுது.
ஞானக்கண்ணா?
ஐயோ, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியா? ராதா, டாக்டர் மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுல்ல?
ஆமா, தெளிவா இல்லைன்னாலும் உங்களை ஒரு நிழல் உருவமா பாக்குறேன். தியாகு, இனிமே எனக்கு நிரந்தரமா பார்வை போனா கூட பரவாயில்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதே ராதா. நல்லா நினைவுபடுத்தி பாரு. கடந்த கால வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் ஏதாவது உன் ஞாபகத்துக்கு வருதா?
ஒரே குழப்பமா இருக்கு. சென்னை, மதுரை, இங்கெல்லாம் இருந்துதா நினைவு வருது.
சென்னை, மதுரை. சரி சரி, இங்க இருந்து பேச வேண்டாம், வெளியே போய் பேசுவோம்.
பயந்துட்டியா? எங்க பயணம்?
சும்மா தோப்புக்கு.
தியாகோ, இந்த கம்பெனியோட சட்ட திட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையானது. தண்ணி கூட போடல. ஆனா ஒரு பெண்ணோட தனியா ராத்திரியில பேசுறது பெரிய குத்தம். கூட்டிட்டு போ. உண்மையை சொல்லு, என் தங்கச்சி எங்க கூட்டிட்டு போறேன்?
புதுசா ஒரு பாட்டு சொல்லி கொடுக்கணும். அறைக்குள்ள சொல்லி கொடுத்தா மத்தவங்க தூக்கம் கெடுமில்ல, அதுக்காக வெளியே கூட்டு வந்தேன். அதுலயும் உன் காதுல விழுந்தது, நீ பெரிய சங்கீத ஞானஸ்தன், கூட சேர்ந்து ஓன்னு கத்துவேன். பாட்டு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? கலைவாணி தலையில தலையில அடிச்சுக்க வேண்டியதுதான்.
உன்னை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன் பிரதர்.
நீ எப்பப்பா ரைட்டா நினைச்ச?